ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகள் எண்ணிக்கை தொடங்க இருக்க நிலையில் சின்னங்கள், கட்சி கரை துண்டுகள் மையங்களுக்குள் கொண்டு செல்ல அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் உள்ள திருவள்ளுவர் சிலை முதல் காந்தி அருங்காட்சியகம் வரை ஆங்காங்கே தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் காவல்துறை துணை ஆணையர்கள், உதவி ஆணையர்கள், ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மதுரை மருத்துவக் கல்லூரி வாக்கு எண்ணிக்கை மையம் முழுவதும் காவல்துறையினரின் தங்களது முழு கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளது. மதுரை மக்களவை தொகுதி தேர்தலில் இருபத்தி ஓரு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அதிமுக சார்பில் டாக்டர் சரவணன், சிபிஎம் சார்பில் சு வெங்கடேசன், பாஜக சார்பில் ராம ஸ்ரீனிவாசன், நாம் தமிழர் சார்பில் சத்யதேவி உட்பட இருபத்தி ஓரு பேர் போட்டியிட்டனர். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவில் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஒரு வாக்குகள் பதிவாகியுள்ளன. தபால் வாக்குகள் எண்ணுவதற்கு ஏழு மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தனி தொகுதி வாக்குகள் எண்ணுவதற்கு ஒரு மேஜை அமைக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணுவதற்கு பதினான்கு மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மதுரை நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையம் மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் காலை எட்டு மணி முதல் எண்ணப்படும் நிலையில் வாக்கு எண்ணும் அலுவலர்கள், வேட்பாளர்களின் முகவர்கள் வாக்கு எண்ணும் மையங்களில் அதிகாலை முதலே குழுமியுள்ளனர். கட்சி முகவர்கள் செல்லும் வழியில் நூற்றுக்கணக்கான முகவர்கள் காலையிலிருந்து காத்திருக்கிறார்கள். சின்னங்கள், கட்சி கரை துண்டுகளை மையங்களுக்குள் கொண்டு செல்ல அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை. இதனால் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி ஓட்டு எண்ணிக்கை மையத்திற்கு முகவர்கள் பலத்த சோதனைக்கு பின்னர் அனுமதிக்கப்பட்ட போது தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் எட்நூற்றுக்கும் மேற்பட்ட முகவர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீண்ட நேரமாக காத்திருக்க வைக்கப்பட்டதாகவும் நெருக்கடி ஏற்பட்டதாகவும் முகவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பழனி எங்க இருக்கீங்க? இல்லையே. ஏன் பாஸ் எங்கடா?